நியூயார்க் மாநில பல்கலைக்கழக பிங்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற VIT பல்கலைக்கழக வேந்தரும் நிறுவனரும் தமிழ் இயக்கத்தின் நிறுவன தலைவருமான கல்விக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்களுக்கு தமிழ் கூறும் நல்லுள்ளங்களோடு வேலூர் மாவட்ட அனைத்து சங்கங்களும் இணைந்து நடத்தும் பாராட்டு விழா 2/6/2024 ஞாயிறு அன்று மாலை 6:01 மணிக்கு வேலூர் காட்பாடி ரங்காலயா திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. தலைமை உரை வழங்குபவர் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் கேரள மாநில முன்னாள் ஆளுநர் நீதியரசர் ப. சதாசிவம் அவர்கள். வாழ்த்துரை வழங்குபவர்கள் கோவை KG மருத்துவமனை தலைவர் டாக்டர் KG Bhaktavatsalam அவர்கள், வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் தலைவர் வேந்தர் டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்கள், மேனாள் அரசு வேளாண் துறை கூடுதல் செயலாளர் திரு சே ராஜேந்திரன் அவர்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு வேலூர் தலைமுறை பேரவை. அனைவரும் வாருங்கள், பார்ப்போற்றும் மண்ணின் மைந்தனை வாழ்த்துவோம்.
இது பார்த்தீங்களா, இது கொஞ்ச நாளுக்கு முன்ன படிச்சது நினைவுக்கு வருது எனக்கு. ஒரு வீட்டில் வந்து மோட்டர் பைக் திருடு போயிடுச்சு. இப்போ வண்டி காணோம். உடனே என்ன பண்ணாங்க, தேடி கீடி பார்த்துட்டு எங்கேயும் கிடைக்கல. மறுநாள் காலையில் வண்டி வந்துட்டு இருக்குது. வண்டி அதே இடத்துல நிற்கிது. வண்டியில் ஒரு பை ஒன்று இருக்குது. அதில் அந்த பை பிரித்து பார்த்தா, நேற்று எனக்கு ரொம்ப அவசரமான வேலை, அதனால் வந்து நான் வண்டி எடுத்துன்னு போயிட்டேன், மன்னிக்கணும். அதனால் வந்து இதற்குடைய ஒரு அன்பளிப்பாக நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்திருக்கிற திரைப்படம், புது படம், ரஜினிகாந்த் படம், அது உங்கள் குடும்பத்துக்கு 5 பேர் இருக்கீங்க, 5 பேர் டிக்கெட் அதில் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இவங்க ரொம்ப சந்தோஷமாகி இந்த குடும்பத்தோட ரஜினிகாந்த் படத்துக்கு போயிட்டாங்க. வந்து பார்த்தா ஊடே காலி. ஐயா சொன்னதெல்லாம் பார்த்தா எந்த மாதிரி ஒரு கவனத்தை திசை திருப்பி இந்த மாதிரி செய்திகள் இருக்குது. அதனால் இது பயனான கூட்டம் என்று நான் கருதுகிறேன். அடுத்து சைபர் கிரைமினுடைய ஆய்வாளர் திருமதி கே புனிதா அவர்கள் உரையாற்றி விட்ட பிறகு காணொலி காட்சி.
இப்போ இந்த சைபர் கிரைம் சம்மந்தமாக ஒரு டவுட் கேட்க தான் உங்கள் இந்த விழாக்குழு எடுத்து நடத்திட்டு இருக்காரு. அவங்க டீமோட ஒரு டவுட் கேட்க தான் என்கிட்ட வந்தாங்க. அப்போ நான் உங்ககிட்ட ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தேன். எனக்கு நான் வந்து இங்கே 1 month 2 month ஆகுது. நான் சைபர் கிரைமில் இன்ஸ்பெக்டராக ஜாயின் பண்ணி, என்னோடய பேர் புனிதா, நான் ஜாயின் பண்ணி 2 மாதம் ஆகுது. இங்கே வந்ததுக்கப்புறம் எந்த மாதிரி இடங்கள்ல குற்றங்கள் அதிகமாகுதோ அந்த மாதிரி இடங்கள்லாம் நான் தேர்ந்தெடுத்து அங்கே போய் அவேர்னஸ் பண்ணுவேன். எனக்கு தேவை அங்கே ஒரே ஒரு குற்றம் நடந்தால் போதும். அவங்க சர்க்கிளில் இருக்கிறவங்க கிட்ட நாங்கள் என்னென்ன மாதிரியான குற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத எடுத்து அவங்களுக்கு அவேர்னஸ் பண்ணிவிட்டு, இந்த அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் ஏதோ வந்தோம், நீங்களாம் எப்படி இங்கே வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. நிர்பந்தப்படுத்தி வந்திருக்கீங்களா, ஒரு கட்டாயத்துக்காக வரணும், நம்ம போகலன்னா நமக்கு மரியாதை இல்லை அப்படின்னு நினச்சி வந்தீங்களா என்னங்கிறது தெரியல எனக்கு. ஆனால் நீங்கள் வந்ததுக்கான பலன் இருக்கும்.
இது உங்களுக்காக மட்டும்தான். காவல்துறை இதை ஏன் செய்யலைன்னு எங்களை கேட்க போகிறதில்ல. நீங்கள் ஏன் போய் இந்த தொழிற்சங்கத்தெல்லாம் கூப்பிட்டு ஏன் நீங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த சங்கம் மொத்த பேரையும் வர வச்சு ஏன் நீங்கள் அவேர்னஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி எங்களை யாரும் கேட்க போகிறதில்ல. எனக்கு உங்கள் சரௌண்டிங்லேருந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் ரிசீவ் ஆக ஆரம்பிச்சுது. அப்போ தான் எங்கள் ஏடிஎஸ்பி சார்கிட்ட சொல்லி, சார் இங்கே ஒரு அவேர்னஸ் பண்ணலாம், இங்கே இப்போ குற்றம் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடுச்சு, நம்ம இப்போவே பண்ணாதான் அவங்கவுங்களோட பணத்தையும் அவங்கவுங்களோட ஆவணங்களையும் பாதுகாக்க முடியும். இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லா லெவல்லையும் இருக்கீங்க, எல்லா லெவல்லுமே இருக்கீங்க, ஹை லெவலில் இருக்கீங்க. நம்ம பணத்துக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம 5000 சம்பாதிச்சாலும் நம்ம உழைப்பில் சம்பாரிச்சிருக்கோம். அந்த 5000 பணத்தை எப்படி பாதுகாக்கணுன்றது தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முதல் விரோதியே பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்க செல்ஃபோன் தான். இப்போ சார் ஏடிஎஸ்பி சார் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சொல்லிட்டார், என்னெல்லாம் நடக்குது, குற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறது எல்லா விதத்துலேயும் சொல்லிட்டார். நான் ஒரு கேஸ் ஸ்டடியாகவே உங்களுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி கேஸ் எல்லாம் ரிப்போர்ட் ஆகுது அப்படின்னு கேஸ் ஸ்டடியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ப்ராக்டிக்கலாக ஒரு அவர் சொல்லிட்டார் ப்ராக்டிக்கலாக என்னன்னு. சினிமா டிக்கெட் ஒரு 5 டிக்கெட்டை வச்சு தெரியாமல் உங்கள் வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டேன், நீங்கள் எல்லாம் குடும்பத்தோடு போய் படத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் இவர் குடும்பத்தோடு போகும்போது இவர் வீட்டுக்குள்ளே புகுந்து மொத்த நகையும் எடுத்துகிட்டு போயிட்டார், வீட்டெல்லாம் சுரண்டிட்டு போயிட்டாருன்னு சொன்னார். இது வந்து தெரிந்த நபர் தெரியாத நபர்னு இல்லை, ப்ராக்டிக்கலாக நடந்தது. இப்போ அதே போல தான் நம்ம மொபைல் ஃபோனுக்குள்ளேயும் புகுந்துக்கிட்டு எல்லா வேலையும் பார்க்குறாங்க. நம்ம எது இருக்கோ இல்லையோ இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை. நானே இப்போ இந்த மீட்டிங் ஏடிஎஸ் சார் பேசுறதுக்குள்ளே 2 தடவை ஃபோன் எடுத்துட்டேன். நம்மளால இருக்க முடியுதா? எது இருக்கோ இல்லையோ என்ன பண்ணலாம், மொபைல் இல்லாமல் நம்மளால இருக்க முடியாது. ஒரு நாள் சாப்பிடாம இருந்துடலாம், பொண்டாட்டிக்கிட்ட 10 நாள் பேசாமல் இருந்துடலாம். பேசாமல் இருந்துடலாமா? சண்டை போட்டு ஒரு மாதம் வரைக்கும் கூட நீடிக்கலாம். ஆனால் மொபைல் ஃபோன் இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இருக்கவே முடியாது. அப்போ இந்த டேக்கிள்ஸ் ஃபுல்லாகவே யாருக்கு தெரியுது? ஃப்ராடுக்கு தெளிவாக தெரியுது. நம்ம மொபைல் ஃபோனில் என்ன மாதிரியான ஆப் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது யாருக்கு தெரியுது? அவனுக்கு தெரியுது. நம்ம என்ன பண்ணுறோம், மேக்ஸிமம் ஷார்ட்ஸ் பார்க்குறோம். அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் வெளியில் வந்துட்டேன், ரெண்டே ரெண்டு ஷார்ட்ஸ் மட்டும் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஒன்றே ஒன்று தான் தள்ளுற மாதிரி இருக்கும். நிமிர்ந்து பார்த்தா 1 மணி நேரம் போயிட்டு இருக்கும். 1 மணி நேரத்தில் நமக்கு இந்த இடத்துல வலிக்கும், நமக்கே தெரியாது, பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அந்த ஷார்ட்ஸுக்கான வீடியோக்குள்ளேயும் லிங்க் அனுப்புகிறாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களோட டிபியில் நிறைய இந்த ஷேர் சாட்டுன்னு ஒன்று வைக்கிறீங்க. வீடியோவை அப்படியே கட் பண்ணி அதில் போடாதீங்க, டவுன்லோட் பண்ணி போடுங்க. நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா அதுக்கு கீழேயும் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் என்னதாங்க மேடம் பண்ணுவாங்க? அப்படி லிங்க்குன்றீங்களே, அப்படி என்ன தான் பண்ணுவாங்க? அந்த லிங்கை ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா போதும், அது பின்னாடி .apk அப்படின்னு ஒரு ஃபைல் இருக்கும்.
அதுக்கு பின்னாடி இருக்கும். அந்த ஃபைல் என்ன பண்ணும் அப்படின்னா, உன்னோட மொபைல் ஃபோன் மொத்தத்தையும் நான் எடுத்துக்கிறேன், நான் அக்சஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா உங்களோட ஃபோட்டோவை அவங்க எடுத்துக்கலாம், உங்களோட வேல்யூபிளான டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இன்றைக்கி பணம் வருங்க, நாளைக்கு போயிடும், அது வேல்யூ கிடையாது. பணத்துக்கு வேல்யூ இருக்கா? கிடையாது. ஆனால் என் டாக்குமெண்ட்டுக்கு வேல்யூ இருக்குது, என் ஆதார் கார்டுக்கு வேல்யூ இருக்குது, என்னோட ஸ்கூல் சர்டிஃபிகேட்டுக்கு வேல்யூ இருக்குது. இந்த டாக்குமெண்ட் எல்லாம் இப்போ நம்ம எப்படி வச்சுட்ருக்குறோம்? செல்ஃபோனில் தான் மேக்ஸிமம் வச்சுட்ருக்கோம். இது எல்லாத்தையுமே வச்சு அவன் வேலெட்டை உருவாக்குறான். உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. வேலெட் உருவாக்குறான். வேலெட்டுங்கிறது என்னது? நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேயும் எதுலேயும் வராது, நமக்கு இன்டிமேஷன் வராது. உங்கள் டாக்குமெண்ட் எடுத்து மொத்தத்தையும் கொண்டு போயிட்டு ஆன்லைன் மூலயமாவே வேலெட் உருவாக்குறான். அந்த ஐடி ப்ரூஃபை வச்சு அந்த ஐடி ப்ரூஃப் அங்கே யூஸ் ஆகிட்டு இருக்குன்ற விஷயமே உங்களுக்கு தெரியாது. எப்பயாவது ரொம்ப டீப்பாக அந்த அஃபென்ஸை கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே போய் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் உங்களோட ஐடென்டிட்டியை யூஸ் பண்ணியிருக்கான்றதே உங்களுக்கு தெரிய வரும். நமக்கு அது வரைக்கும் தெரியாது. ரொம்ப கேஷுவலாக ஒரு ஆதார் கார்டை எல்லா இடத்துலையும் கொடுக்குறோம். எல்லாரும் அதானே கொடுக்குறோம். ஒரு புக் பண்ணுறதுக்கு என்ன புக் பண்ணாலும் சரி, ரூம் புக் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு டிக்கெட் புக் பண்ணாலும் சரி, என்ன கொடுக்குறோம்? ஆதார் கார்டை தான் கொடுக்குறோம் நம்ம. அந்த ஆதார் கார்டை அவங்க எவ்வளோ மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க, பண்ணல அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதை வச்சும் வேலெட் உருவாக்குறோம். வேலெட்னா என்னங்க மேடம் அப்படின்னா, வேலெட்டுங்கிறது ஒரு அக்கௌண்ட்டு போல். நீங்கள் எல்லாம் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி அது ஒரு அக்கௌண்ட்டு. அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம ஆன்லைன் மூலயமா பண்ணுற ஃப்ராடு மொத்தத்துக்கும் அந்த அக்கௌண்ட்டை அதுக்குன்னு இருக்க லிங்க்குள்ளே போயிட்டு நம்ம அந்த இருக்க பணத்தை போட்டு வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒன்லி டிரான்சாக்ஷன் தான். இதில் எதிராளி தெரிய மாட்டாங்க, பணம் போடுறவங்க தெரிய மாட்டாங்க. ஆனால் மொத்த ஐடி ப்ரூஃபும் நம்மளோட தான் இருக்கும். அதனால் நமக்கு பணம் மட்டும்தான் பாதுகாக்கணும்னு இல்லை, உங்களோட என்ன பாதுகாக்கணும், டாக்குமெண்ட்ஸ் மொத்தமும் பாதுகாக்கணும்.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எலோரா சிற்பங்களும் மீது காதலுறும், உயிரே இல்லாத கல் கூட காமமுறும், உன் மீது காதல் கொண்ட.